தமிழ் இலக்கணம் வினைச்சொற்கள். வினைச்சொல் ஒரு பொருளை உணர்த்துவது பெயர்ச்சொல். அப்பொருளின் செயலை உணர்த்துவது வினைச்சொல். வினைச்சொல் காலம் காட்டும். திணை, பால், எண், இடம் என்பவற்றைத் தெரிவிக்கும். எடுத்துக்காட்டு: உண்டான், நடந்தாள், வருகின்றனர், கூவியது, பறந்தன, எழுதுகிறாள், உறங்குகிறாள், படிக்கிறான், உண்கிறான், விளையாடுகின்றான், உண்டாள், குடித்தது, ஆடினாள், உறங்கியது போன்றவை வினைச்சொல்லிற்கு எடுத்துக்காட்டாகும். தமிழ் இலக்கணம் பெயர்ச்சொல், வினைச்சொல். எடுத்துக்காட்டு: பாதம், அடித்தல், ஆபரணம், அணிதல், ஏறும் படி, படித்தல், கிரீடம், முடித்தல், விளக்குத்திரி, திரிதல், விரிப்பு, பாய்தல், இரதம், தெரிவு செய்தல், கூரை, ஓடுதல், பூமி, பார்த்தல், மக்கள், குடித்தல், நட்சத்திரம், உடுத்தல், சந்திரன், மதித்தல், மலைகள், மலைத்தல், கற்பாறை, கற்றல், அணிகலன், நகைத்தல், தாய்மடி, மடித்தல், மத்தி, நடுதல், வேதம், மறைத்தல், தட்டம், தட்டுதல், பறவைக்கூடு, கூடுதல், வெளிச்சம், ஒளித்தல், முழக்கம், இடித்தல், எட்டு, எட்டுதல், பிரகாசம், ஆராய்தல், தேசம், நாடுதல், வித்து, விதைத்தல், கண், விழித்தல், ஓரம், கரைத்தல், அடையாளம் குறித்தல், தீபம், விளக்குதல், வரம்பு, அணைத்தல், போர், அமர்தல், சிங்கம், அறிதல் போன்றவை பெயர்ச்சொல் வினைச்சொற்களுக்கு எடுத்துக்காட்டாகும். காலம். காலம் மூன்று வகைப்படும். அவையாவன: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் போன்றவை. இறந்த காலம். நிகழ்ந்து முடிந்த ஒரு செயலை குறிப்பது இறந்த காலம். நிகழ்ந்து முடிந்த ஒரு செயலை குறிப்பது இறந்த காலம். எடுத்துக்காட்டு: ஓடியது, படித்தான், நடந்தான், பாடின. நிகழ்காலம். ஒரு செயல் நிகழ்ந்து கொண்டிருப்பதை குறிப்பது நிகழ்காலம். ஒரு செயல் நிகழ்ந்து கொண்டிருப்பதை குறிப்பது நிகழ்காலம். எடுத்துக்காட்டு: ஓடுகின்றது, படிக்கிறான், நடக்கின்றான், பாடுகின்றன. எதிர்காலம். ஒரு செயல் நிகழவிருப்பதை குறிப்பது எதிர்காலம். ஒரு செயல் நிகழவிருப்பதை குறிப்பது எதிர்காலம். எடுத்துக்காட்டு: ஓடும், படிப்பான், நடப்பான், பாடும் போன்றவை. பெயர்ச்சொல் வினைச்சொல் என்பதையும், வினைச்சொல் காலங்காட்டும் என்பதையும், காலம் மூன்று வகை என்பதையும் அறிந்து கொண்டோம். முற்றும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.